வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நாம பேச போறது கார்த்திகை மாதத்தின் மிக சக்தி வாய்ந்த நாளான டிசம்பர் பத்து சஷ்டி பற்றி. இது சாதாரண நாள் இல்ல, murugan அருள் மிக அதிகமாக இருக்கும் ஒரு விசேஷ நாள். காரணம், karthigai masam, sashti திதி, pudhaiyogam மூன்றும் ஒன்று சேரும் அரிய சந்தர்ப்பம். சஷ்டி என்றாலே முருகப்பெருமானுக்கு பிரியமான திதி. ஆனால் கார்த்திகை மாதத்தில் வரும் சஷ்டி என்பது பத்து மடங்கு பலன் தரும் நாள். இந்நாளில் செய்யப்படும் ஜபம், கவசம், தரிசனம், விரதம் அனைத்தும் உடனடி பலன் தரும் என்று சித்தர்கள் கூறுகின்றனர். இந்த வருடம் டிசம்பர் பத்து அன்று pudhaiyogam சேர்வதால் இதன் ஆன்மீக சக்தி இன்னும் அதிகரிக்கிறது. pudhaiyogam வந்து சேர்ந்தால் தடை நீக்கம், முயற்சி வெற்றி, நஷ்டம் லாபமாக மாறுதல், மன அமைதி, குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள், தொழில் மற்றும் கல்வியில் வளர்ச்சி போன்ற பலன் கிடைக்கும். இந்த நாளில் முருகப்பெருமானை மனதில் நினைத்து தீபம் ஏற்றி kandasasti கவசம் ஜபிக்கவும். செம்பருத்தி பூ கொண்டு அர்ச்சனை செய்தால் சக்தி கிடைக்கும். இந்நாளில் செய்யப்படும் ஓர் சிறிய பிரார்த்தனை கூட பல ஆண்டுகளாக நிற்கும் பிரச்சனைகளை கரைக்கும் என்று கூறப்படுகிறது. குறிப்பாக குழந்தை பெறுதல், திருமண தடை நீக்கம் போன்றவற்றிற்கு மிகச்சிறந்த நாள். கார்த்திகை மாத சஷ்டி என்பது விளக்க முடியாத ஆன்மீக ஒளி நிறைந்த நாள். மனம் தூய்மையாக இருந்து முருகனிடம் வேண்டுகோள் விடுத்தால் அந்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். இன்று அனைவரும் murugan அருளை பெற வாழ்த்துகிறேன். இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.